வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இன்னும் 5 நாட்களில் உருவாகவுள்ள மாளவ்ய ராஜயோகம் இந்த 3 ராசிகளின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகுது. வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியையும் நட்சத்திரத்தையும் மாற்றி மேஷம் முதல் Meenam வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அதில் அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாவார். ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் பெற வேண்டுமானால் அதற்கு சுக்கிரன் ஒருவரது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாவார். இப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்நிலையில் ஜனவரி 28 ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்குள் நுழையவுள்ளார். மீன ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் மங்களகரமான மாளவ்ய ராஜயோகம் உருவாகவுள்ளது. இந்த ராஜயோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த ராஜயோகத்தால் அதிர்ஷ்ட மழையில் நனையவுள்ளார்கள். குறிப்பாக தொழில் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் சிறப்பான பலனை பெறவுள்ளார்கள். இப்போது மாளவ்ய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதைக் காண்போம். தனுசு. தனுசு ராசியின் 4வது வீட்டில் மாளவ்ய ராஜயோகம் உருவாகவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல வசதிகளை பெறவுள்ளார்கள். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவார்கள். பரம்பரை சொத்துக்களால் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். தாயிடமிருந்து நல்ல நிதி நன்மைகளையும் ஆதரவையும் பெறுவார்கள். கும்பம். கும்ப ராசியின் 2வது வீட்டில் மாளவ்ய ராஜயோகம் உருவாகவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். செல்வம் பெருகும். பணியிடத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும்.
தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை காணவுள்ளார்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். பேச்சு மிகவும் சுவாரஸ்யமாக மற்றவர்களை கவரும் வகையில் இருக்கும். மிதுனம். மிதுன ராசியின் 10வது வீட்டில் மாளவிய ராஜயோகம் உருவாகவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். பணியிடத்தில் உங்களின் மரியாதை அதிகரிப்பதோடு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கலாம். தேவையில்லாத செலவுகள் குறைந்து நிறைய பணத்தை சேமிக்க முடியும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை தேடி வரும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். தந்தையுடனான உறவு மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும்.